எதுக்கு இந்த வீடியோ பாத்தீங்கன்னா, நான் உங்க கானா சாகுலி இந்த யூடியூப்ல இருந்து வந்து ஒரு தெவு அவனை கலாய்ச்சினுக்கிறான். அது பாத்தீங்கன்னா அந்த போட்டோவே வந்து கீழே காட்டுறேன். டேய் தெவு புளியே, உனக்கு வேலை வேணுமா? அம்மால எங்கள்கிட்ட போட்டு நீ சம்பாரிச்சுனுங்கிற நல்லா தெரிஞ்சுடா. தெவு பையா, உனக்கு வேலை வெட்டணுமா? அம்மால நாய்ங்கோ இந்த பூனிங்கோ பூலாட்டுற வேலை இருக்குது வரியா? கொம்மால பத்தாயிரம் சம்பளம் வரியா?
அட லூசு கூமுட்ட, உன்னைய மாதிரி கேவலமா ரீல்ஸ் பண்ணா கலாய்க்கத்தாண்டா செய்வாங்க. பின்ன உன்னை கூப்பிட்டு வச்சு பாராட்டு விழாவை எடுப்பாங்க.
ஏய் நக்கலா?
ஏய் இதோடா குரல் விடுறாரு பாரு. வா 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 வா. சிங்கிள்ஸா இருந்தாலும் சரி, கேங் வாரா இருந்தாலும் சரி, நான் ரெடி. கொட்டா வீடா இருந்தா குனிஞ்சு போவான்டா இந்த கேகே. கோட்டு வாசனா துணிஞ்சு நிப்பான்டா.
எனக்கு தெரியும் நீங்க எங்களை எல்லாம் ட்ரோல் பண்ணி சம்பாதிக்கிறீங்களே. ஆமா, நான் ட்ரோல் சேனல் தான் வச்சிருக்கேன். உன்ன மாதிரி கஞ்சா வச்சுட்டு கேவலமா ரீல்ஸ் பண்றவனை ட்ரோல் பண்ணாம நாட்டுக்கு நல்லது பண்றவனையா ட்ரோல் பண்ண சொல்ற?
மாட்டினாடா மானஸ்த.
உங்களை எல்லாம் நான் ட்ரோல் பண்றது தப்புனா மக்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்காக குரல் கொடுத்திருப்பாங்க. நானாச்சும் உங்களை ட்ரோல் தாண்டா பண்றேன், அவங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களை கழுவி கழுவி ஊத்துறாங்கடா.
என்ன?
சரிடா, நான் யார ட்ரோல் பண்ணலாம், எதை பத்தி பேசலாம்?
சரி, எதை பத்தி பேசலாம்? எது சொன்னாலும் அஃபண்ட் ஆயிட்டு தான் இருக்கு. ஒருத்தன் வளர்றது பிடிக்கலையே, அந்த பொண்ணு தனியா டிக்டாக் எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணது, அவங்கள ட்ரால் பண்ணி சம்பாதிக்கிறையே. எது பேசினாலும் நீங்க அஃபண்ட் ஆகதானா போறீங்க.
உனக்கு நான் பத்தாயிரம் தெவு அவனே, உனக்கு இருபதாயிரம் ரூபாய் தரேன், வா பூலாட்டுற வேலை இருக்குது வரியாடா?
மிஸ்டர் கானா சாகுல், நானும் உங்களை மாதிரி படிக்கிற வயசுல படிக்காம கஞ்சா வச்சுன்னு சிக்கோ நக்கோன்னு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு பிட் பாக்கெட் அடிக்கலாமா இல்ல செயின் இருக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் புள்ளிங்கோ புளிதிங்கோன்னு சுத்திட்டு இருந்தேன்னா நீங்க தந்த இந்த ஆஃபரை இப்பவே அக்செப்ட் பண்ணிருப்பேன்.
ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் எங்க அம்மா நிறைய.
பட் ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்டா ஒர்க் பண்றேன். நீங்க சொன்ன இந்த பத்தாயிரம் இருபதாயிரத்தை விட நல்லாவே சம்பாதிக்கிறேன். உங்களை பார்த்தாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. உங்க உடம்புல சதையை விட எலும்புதான் நல்லா தெரியுது. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறீங்க போல. இவ்வளவு வறுமையில இருக்கிற நீங்க எதுக்காக இந்த ஆஃபரை நீங்களே வச்சுக்க கூடாது?
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
பையா உனக்கு வேலை வெட்டணுமா? அம்மால நாய்ங்கோ இந்த பூனிங்கோ பூலாட்டுற வேலை இருக்குது வரியா?
இந்த வேலைக்கான பத்து பொருத்தமும் உங்ககிட்ட பக்காவா இருக்கு.
ஒரு மணிக்கா போட பார்த்த லாக்கு இப்ப ஆனியா சாக்கு என்ஜாய் டான்ஸ்.
புளிய நான் கொம்மால உனக்கு மேல நான் கலாய்க்கிறவன், நீ ஏன் பூலாட்டம் கொம்மால என்ன கலாய்ச்சி கொம்மால சம்பாதிக்கிறடா? தேவ புளியா சென்னை புள்ளிங்க உங்க அம்மா நாங்க சென்னை புள்ளிங்க தான்.
இவர் என்ன கலாய்ச்சிட்டாராமாம்.
என்ன கலாச்சிட்டாராமா.
இவன் போட்ட ரிப்ளை வீடியோவை நல்லா பார்த்தா தெரியும், நான் பண்ண ட்ரோலை பார்த்து ரொம்ப அஃபெண்ட் ஆகி கோவத்துல சொன்ன கெட்ட வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான்.
திட்டுறதுக்கு வார்த்தை இல்லாம திட்டின வார்த்தையை திருப்பி திருப்பி திட்டிட்டு இருக்கிற.
கலாய்க்கிறவன் எதுக்குடா கோவப்படணும்?
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இதுக்கு மேல நான் பேசினேன்னா அவன் அழுதாலும் அழுதுடுவான். சோ லாஸ்டா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் மிஸ்டர் கானா சாகுல், நீங்க என்னதான் டென்ஷன்ல கத்தினாலும் எவ்வளவுதான் கெட்ட வார்த்தை பேசினாலும் மக்கள் வந்து உங்களை பெரிய புளுத்தியா பார்க்க மாட்டாங்க, உங்களை ஒரு தற்குறியா தான் பார்ப்பாங்க.
எதுக்கு இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நான் உங்க கானா சாகுல் இந்த யூடியூப்ல இருந்து வந்து ஒரு தெவு அவனை கலாய்ச்சி நிக்கிறான். டேய் தெவு புளியே உனக்கு வேலை வேணுமா?
ரொம்ப அஃபெண்ட் ஆயிட்டான் போல. கமெண்ட்ல ரிப்ளை பண்ண இந்த தற்குறிக்கு படிக்க தெரியுமான்னு தெரியல. It's okay mister கானா சாகுல், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். காராமணி குழம்பு நீ கூத்த முன்னு கிளம்பு. இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்போ வரட்டா, பாய்.